மலேசியாவில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கும் நிகழ்வு பிப்ரவரி பதினாறாம் தேதி.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. நண்பர்களே, பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாம் மிகவும் எதிர்பார்த்த ஒரு நன்னாள் பொன்னாள். பூச்சோங் சிவன் கோயிலில் சிறப்பாக நாராயண பலி தர்ப்பண பூஜை ஏற்பாடு செய்திருக்கிறோம். ரொம்ப அருமையாக இருக்கிறது. சத்யா அவர்களுடைய தந்தையார், தாயார், அவருடைய சகோதரர், அவருடைய குடும்பமே நமக்காக உழைத்து கொண்டிருக்கிறது. நம்ம கோவிந்தராஜ் சார் அவர்களோடு சேர்ந்து இதை பண்ணிகிட்டு இருக்கோம். கேரளாலேருந்து வந்திருக்கக்கூடிய நமது மகேஷ் நம்பூதிரிக்கும் அதே போல் நம்மளுடைய ஜெயராமகிருஷ்ணன் அவர்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயங்கள். ரொம்ப நல்லா இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்கோம். பதினாறாம் தேதி மிக சிறப்பாக இந்த நிகழ்வு அனைவரும் கலந்து கொள்ள வேண்டுமென மீண்டும் ஒரு முறை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க, திதியோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை அருமையான குரோதி வருடம் மாசி மாதம் நான்காம் நாள் அதிகாலை பன்னிரெண்டு ஒன்று வரைக்கும் திருதியை, அதன் பின்பு சதுர்த்தி. அதிகாலை ஒன்று ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் உத்திரம், அதன் பின்பு அஸ்தம். காலை ஏழு பதினொன்று வரைக்கும் திருதி naamayogam நிறைவு பெறுகிறது. திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு சூலம் naamayogam. சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். அதிகாலை பன்னிரெண்டு ஒன்று வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பிற்பகல் ஒரு மணி வரைக்கும் பவம் செவ்வாய், அதன் பின்பு பாலவம் ராகு. இந்திய திரையுலகின் தந்தை தாதா சாஹேப் பால்கே அவர்களுடைய நினைவு தினம். சங்கடகர சதுர்த்தி ஞாயிற்றுக்கிழமை ஒன்றா வந்திருக்கு. ஞாயிற்றுக்கிழமை வகுப்பு இருக்கிறது. வகுப்பு இந்தியாவிலிருந்தே கனெக்ட் ஆகும். அன்பர்கள் அனைவரும் வகுப்பில் சிறந்த சிறப்பாக கலந்து கொள்ளுங்கள். தமிழகத்திலேயே முதல் முறை நானூற்றி எழுபது பேர் கொண்ட வகுப்பை எடுத்திருப்பது நாம் மட்டும்தான். திதியோகரண பேட்டர்னில் நானூற்றி எழுபது பேர் கொண்ட வகுப்பை இதுவரைக்கும் யாரும் எடுத்ததே கிடையாது. நாம் தான் முதல் முறையாக தமிழகத்தில் நானூற்றி எழுபது மாணவர்களை வைத்து வகுப்பு நடத்தி கொண்டிருக்கிறோம். மிகப்பெரிய மகிழ்ச்சி, மிகப்பெரிய அங்கீகாரம், மாணவர்களுடைய தாகம், அவர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய நம்முடைய அனுபவம் எல்லாமே எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. சங்கடகர சதுர்த்தியில் ஃப்ரீயாக இருந்தீங்க அப்படின்னா மாலை போய் சாமி முட்டுவாங்க. இப்போல்லாம் அப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் சாமி முட்டுவாங்க அப்படின்னு கட்டாயமாக சொன்னால் யாரும் போக மாட்டீங்க. வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா போங்க, அவ்வளோதான். நீங்கள் போய் சாமி கும்பிட்றனால விநாயகர் ஒன்றும் நல்லா இருக்க போகிறதில்ல. விநாயகருக்கு என்ன நீங்கள் போனால் தான் சோறு கிடைக்க போதா என்ன? அப்படிலாம் கிடையாது. உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நீங்கள் போய் ச சாயந்தரம் சங்கடகர சதுர்த்தியில் ஞாயிற்றுக்கிழமை அருமையான ஒரு நன்னாள் பொன்னாள், அந்த நாள் இந்நாள் மாசி மாதம் சங்கடகர சதுர்த்தி போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டுவாங்க. வாழ்க்கை வளமாக இருந்தே தீரும். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம்.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். நன்றி, வணக்கம். வாங்க நாம் தொடர்ந்து பயணித்திருப்போம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.